இப்போது இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை பார்த்தால் ஒரு பட்டம் மட்டும் போதுமா இல்லையா என்பது நேரடியாக பதிலளிக்கக்கூடிய கேள்வி அல்ல. அது நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய துறையானது என்ன, தொழில்நுட்ப வளர்ச்சி எவ்வளவு வேகமாக நடக்கிறது, வேலை சந்தை எவ்வாறு மாறுகிறது என்பதன் அடிப்படையில் அமையும். சில துறைகளில், குறிப்பாக பாரம்பரியமாக உள்ள பொறியியல், மருத்துவம், சட்டம் போன்றவற்றில் பட்டம் முடித்தவுடன் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் பெரும்பாலான துறைகளில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், வடிவமைப்பு, ஊடகம், தரவியல் அறிவியல், சந்தைப்படுத்தல் போன்ற துறைகளில் ஒரு பட்டத்திற்கும் மேலாக உங்கள் தொழில்நுட்ப திறமைகள், சான்றிதழ்கள், திட்ட அனுபவம், உங்கள் கையேடு, போர்ட்போலியோ மற்றும் தொடர்பாடல் திறன்கள் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. இன்று ஒரு இலக்கியம் அல்லது வணிகத்துறையில் பட்டம் பெற்றவரும் தரவுகள் பகுப்பாய்வு, பயனர் அனுபவ வடிவமைப்பு, இணையச் சந்தைப்படுத்தல், கணினி நிரலாக்கம் போன்ற நடைமுறைபூர்வ பயிற்சிகள் எடுத்தால் ஒரே பட்டத்துடன் கூட உயர்ந்த சம்பளமுள்ள வேலைகளை பெற முடிகிறது. அதே நேரத்தில் சில வேலைகளுக்கு அரசாங்க விதிமுறைகளின் அடிப்படையில் மேல்படிப்பு கட்டாயமாக இருக்கலாம். எடுத்துக்காட்டாக ஆசிரியர் பணிகள், கல்வித்துறை, ஆராய்ச்சி போன்ற வேலைகள். எனவே மேற்படிப்பு படிக்க வேண்டுமா என்ற கேள்விக்கான பதில் உங்கள் இலக்குகளின் அடிப்படையில்தான் அமையும். நீங்கள் வேலை பார்க்க விரும்பும் துறையில் மேல்படிப்பு அவசியமா இல்லையா என்பதை முதலில் உறுதி செய்ய வேண்டும். மேல்படிப்பு என்பது ஒரு உயர்ந்த கல்வியும் ஆழ்ந்த அறிவையும் பெறும் வாய்ப்பாகும். ஆனால் அதுவே வாழ்க்கையை மாற்றிவிடும் என நம்புவது தவறு. இப்போது உள்ள சூழ்நிலையில் நடைமுறை திறன்கள், சிக்கல்களை தீர்க்கும் திறன், தொடர்பாடல் திறன் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவை சம அளவில் முக்கியம். பட்டம் திறன் என்ற இந்த சேர்க்கையே வெற்றிக்கு வழிகாட்டுகிறது. பட்டம் இருந்தும் தொழில்திறன் இல்லாதவர்களை நேர்முகத் தேர்வுகளில் நிராகரிப்பதை நாம் பார்க்கிறோம். அதேபோல் சிலர் அதிகாரப்பூர்வ பட்டம் இல்லாமலே திறமையின் அடிப்படையில் பெரிய நிறுவனங்களில் வேலை பெறுகிறார்கள். இறுதியாகச் சொல்வதானால், உங்கள் இலக்கு, விருப்பத்துறை, அந்தத் துறையின் வேலை சந்தை நிலை, உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலை மற்றும் பொருளாதார நிலை ஆகியவற்றின் அடிப்படையில் நீங்கள் மேல்படிப்பு படிக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டும். உங்கள் முடிவை சமூக அழுத்தம் அல்லது பிறர் சொல்வதை அடிப்படையாகக் கொண்டு எடுக்காமல், தெளிவான ஆய்வு, உள்விவேகம் மற்றும் எதிர்கால இலக்குகளின் அடிப்படையில் எடுத்தால்தான் அந்த முடிவும் சரியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் சிறக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.